நான் நேற்று சொன்னேன், எல்லாமே இயேசு தான். இயேசு எனக்கு வேணும். அவர் வந்துட்டா உடல் சுகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அவர் வந்துட்டா குடும்பத்தில் இருக்கிற இருள் மறைஞ்சிடும். அவர் வந்துட்டா குடும்பத்தில் இருக்கிற சாபம் கேடெல்லாம் காணாம போயிடும் இல்லையா? நம்ம கேட்கறது அவர் தான். ஆண்டவரே நீங்க எனக்கு வேணும். அப்ப பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே குப்பை, அவரை தவிர எனக்கு அவர் தான் வேணும் இல்லையா? அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கிறார். இது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்றதை நான் அப்புறமா சொல்றேன். நான் சொன்ன அந்த மூன்று முக்கியமான வசனங்களை நான் சொல்லிட்டு முன்னால போறேன். ஏன்னா நிறைய பேர் இயேசுவை பற்றிய ஒரு சரியான புரிதல் வேண்டுமென்றால் இந்த மூன்று வசனம் தெரிந்திருக்க வேண்டும். இயேசுவை பற்றிய சரியான புரிதல் இருக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று வசனம் நிச்சயமாய் தெரிந்திருக்க வேண்டும். அதுவும் இதெல்லாம் கிடையாது, சாய்ஸ் எல்லாம் கிடையாது. சரியா? வசனம் நம்பர் 1, திருப்பாடல் 107:20. சீக்கிரம் எடுங்க. திருப்பாடல் 107:20. யாருங்கய்யா? யார் வாசிக்கிறீங்க? சரி, ஒருத்தர் உங்க ஆர்வத்தை பார்த்து நான் உண்மையாக சந்தோஷப்படுறேன். ஒருத்தர் வாசிக்கிட்டோம். அம்மா நீங்க வாசிங்க. நல்லா கவனிங்க. ஆண்டவர் தன் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். God sent his word and healed them.